பகவான் சரணம், பகவதி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா. மகரஜோதியின் மகிமை. சபரிமலையில் நிகழும் மகரஜோதி மற்றும் அதில் உள்ள தெய்வீக ரகசியம் என்பது ஆண்டாண்டு காலமாக சுவாமி ஐயப்பன் பக்தர்களிடையே பரவியுள்ள ஒரு தெய்வீக அதிசயம். சுவாமி ஐயப்பன் பூமியில் மேற்கொண்ட செயல்களை முடித்து தெய்வீகத்தோடு இணைந்தபோது சபரிமலைக்கு அருகிலுள்ள பொன்னம்பலமேட்டு மலைப்பகுதியில் தோன்றும் இறைவனின் தீப ஒளியே மகரஜோதி. இது ஆண்டுதோறும் மகா சங்கராந்தி எனப்படும் பொங்கல் நாளில் தோன்றும் தீப ஒளி ஆகும். மகரஜோதி சூரியன் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு செல்லும் நிகழ்வு என்றும், இந்திரன் மற்றும் சப்த ரிஷிகளின் சேர்க்கையை குறிக்கிறது என்றும் கூறுவர். மகரஜோதி ஒளியை பார்க்கும் பக்தர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மகரஜோதி நிகழ்வு நட்சத்திரங்களின் சீரமைப்பு மற்றும் ஒரு பிரகாசமான இயற்கை நிகழ்வு காரணமாக இருக்கலாம் என்று சில அறிவியல் விளக்கங்கள் முன்மொழிகிறார்கள். இருந்தும் ஐயப்ப பக்தர்கள் மகர ஜோதியை தெய்வீக சக்தியாக தான் கருதுகிறார்கள். ஐயப்பனின் பிரம்மச்சாரியம். ஐயப்பன் மகிஷி என்ற அசுர கன்னியை அழித்த பின் மகிஷி தன் சுயரூபத்தை அடைந்தாள். பின்னர் ஐயப்பனை மணக்க விரும்பினாள். ஆனால் ஐயப்பன், தற்போது நான் மேற்கொண்டிருக்கும் அவதாரம் பிரம்மச்சாரிய அவதாரம், ஆதலால் உன்னை என்னால் மணக்க இயலாது என்று கூறினார். இதற்கு மகிஷி என்னை மணக்க வேண்டும் என வற்புறுத்தவே, அப்படியானால் எனது சன்னதிக்கு முதல் முறையாக மாலை அணிந்து, அதாவது கன்னிசாமிகள் வராத வருடம் உன்னை மணப்பதாக வாக்கு கொடுத்தார். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான கன்னிசுவாமிகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றனர். மகிஷியும் பொறுமையுடன் காத்து கொண்டே இருக்கிறாள். இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஐயப்பனின் தெய்வீகம் மற்றும் மகிமைக்கு உதாரணமாக கருதப்படுகிறது. ஓம் சுவாமியே சரணமையப்பா.